வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஆச்சரியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட மூலநூல்ல சொல்லப்பட்டிருக்கிற 180 நாள் சுத்திகரிப்பு பயணம். இந்த பாதை நம்மளை எப்படி ஒரு முழுமையான விடுதலைக்கு கூட்டிட்டு போவோங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். வாங்க, இந்த பயணத்தை இப்பவே ஆரம்பிக்கலாம். இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூலநூல் நமக்கு கொடுக்கிற கடைசி வாக்குறுதியை கொஞ்சம் பாருங்க. இது ஏதோ சாதாரண வாக்குறுதி கிடையாது. மன ரீதியான, உடல் ரீதியான எல்லா நோய்கள்ல இருந்தும் முழுமையான விடுதலை கிடைக்கும்னு சொல்லுது. இதுதான் இந்த பயணத்தோட அல்டிமேட் கோல். சரி, இந்த முழுமையான விடுதலையை எப்படி அடையிறது? இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் மையம். நம்ம எடுத்து வைக்க போற ஒவ்வொரு அடியையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்தையும் ஆழமா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம்.
இந்த பயணத்தோட கால அளவு ரொம்பவும் முக்கியமானது. 180 நாட்கள். இந்த நம்பர் ஏதோ சும்மா சொல்லப்படல. இந்த முழுமையான மாற்றத்துக்கு தேவைப்படுற அர்ப்பணிப்பையும் பொறுமையையும் இது குறிக்குது. இது ஒரு ஷார்ட்கட் கிடையாது, இது ஒரு முழுமையான ஒரு மாற்றம்.
ஓகே, இப்ப நாம நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த 180 நாள் பயணம் எப்படி இருக்க போகுதுங்கிற முழு ரோட் மேப்பையும் இப்ப பார்க்கலாம்.
இந்த முழு பயணத்தையும் ஒரே பார்வையில பார்த்தா இதோட முக்கிய கட்டங்கள் நமக்கு நல்லாவே புரியும். ரொம்ப சிம்பிளான ஒரு தினசரி பயிற்சியில ஆரம்பிச்சு உடம்போட எடை ஒரு சமநிலைக்கு வர்றது, அதுக்கப்புறம் சில கடுமையான சோதனைகள், கடைசியா இறுதி சுத்திகரிப்புன்னு இந்த பயணம் முடியுது. இதுதான் நமக்கான ஒரு வரைபடம்.
இப்ப இந்த 180 நாள் பயணத்தோட அஸ்திவாரத்துக்கு வருவோம். அதாவது நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணுங்கிறது. இங்க தண்ணி தான் நம்மளோட பிரதான மருந்து.
இந்த வழிமுறை பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா தெரியலாம். ஆனா இதுக்கு ஒரு ஆழ்ந்த ஒழுக்கம் தேவை. காலையில எழுந்ததிலிருந்து 10 மணி வரைக்கும் தண்ணி மட்டுமே குடிக்கணும். ஒருவேளை பசிச்சா பேரிச்சம்பழமும் வேர்க்கடலையும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் தண்ணி குடிக்கணும். சாயங்காலம் ஒரே ஒரு வேளை சாப்பாடு. இதுதான் அடுத்த 180 நாட்களுக்கான நம்மளோட அடித்தளம்.
உணவு முறை எவ்வளவு எளிமையா இருக்குன்னு பாருங்களேன். பகல் நேரத்துல தண்ணி, பேரிச்ச, வேர்க்கடலை மட்டும்தான். சாயங்காலம் ஒரே ஒரு வேளை, அதுவும் வேக வச்ச கீரை அல்லது காய்கறிகளோட ஒரு சப்பாத்தி. இது உடம்புக்கு தேவையான ஓய்வு கொடுக்கிற ஒரு கட்டுப்பாடான முறை.
இந்த பயணத்துல ரொம்ப முக்கியமான ஒரு திருப்புமுனை இருக்கு. இந்த மொத்த செயல்முறையும் நம்ம உடம்புல வேலை செய்யுதுங்கிறத நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கான முதல் அடையாளம் என்னன்னு இப்ப பார்க்கலாம். ஆரம்பத்துல உடம்போட எடை கொஞ்சம் கொஞ்சமா குறையறது ரொம்ப இயல்பு. ஆனா உண்மையான திருப்புமுனை எப்போ வருதுன்னா, அந்த எடை குறையறது திடீர்னு நின்னு ஒரு நிலையான புள்ளிக்கு வரும்போதுதான். இதுதான் அடுத்த கட்டத்துக்கான ஒரு சிக்னல்.
அப்போ இந்த மூலத்தை பொறுத்த வரைக்கும் உடல் சுத்தமாகிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள். எப்போ உங்க எடை குறையறது நின்னு உங்க உடல் ஒரு நிலையான சமநிலையை அடையுதோ அப்போ அது தூய்மை அடைஞ்சிடுச்சுன்னு அர்த்தம்.
அந்த மைல்கல்ல அடைஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்காதீங்க. நம்ம உடல் அடைந்த அந்த புதிய நிலையை உறுதிப்படுத்த இந்த மூல நூல் சில சோதனைகளை பரிந்துரைக்குது. வாங்க அதை பார்க்கலாம்.
முதல் சோதனை என்னன்னா, ஒரு நாள் முழுசா உண்ணாவிரதம் இருக்கணும். அந்த ஒரு நாள் முழுக்க நீங்க சாப்பிட வேண்டியது வெறும் ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம் மட்டும்தான்.
இந்த சோதனையோட நோக்கமே இதுதான். அந்த ஒரு நாள் விரதத்துக்கு அப்புறமும் உங்க உடம்போட எடை குறையாம நேத்து இருந்த அதே நிலையில் இருந்ததான்னு கவனிக்கணும். இதுதான் முதல் சோதனையோட வெற்றி.
முதல் சோதனையில ஜெயிச்சிட்டிங்கன்னா அடுத்த கட்டம் இன்னும் கொஞ்சம் சவாலானது. 2 முழு நாளைக்கு தண்ணிய மட்டுமே மருந்தா எடுத்துக்கணும். வேற எந்த விதமான உணவும் கிடையாது.
இங்கேயும் அதே கேள்விதான். இந்த 2 நாள் தண்ணி மட்டுமே குடிச்சதுக்கு அப்புறமும் உங்க உடல் எடை குறையாம சீரா இருக்கா? இந்த நிலைத்தன்மை தான் தூய்மைக்கான உண்மையான அளவுகோல்.
இந்த 2 சோதனைகள்லையும் நீங்க வெற்றி பெற்றுட்டீங்கன்னா நாம இப்போ இறுதி உச்சகட்ட சோதனைக்கு தயாராயிட்டோம்னு அர்த்தம். அதாவது உணவு, தண்ணி எதுவும் இல்லாம காற்றை மொத்தமே ஆதாரமா வச்சு ஏற்கணும்.
இந்த கடைசி சோதனைக்கு அப்புறமும் உங்க எடை குறையலன்னா நீங்க அந்த முழுமையான நிலையை அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த மூலநூலோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா நீங்க இதுக்கு வேலை எதுவுமே செய்ய தேவையில்லை.
எல்லா சோதனைகள்லையும் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நாம இந்த சுத்திகரிப்பு பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வர்றோம். இது நம்ம உடம்புக்குள்ள ரொம்ப நாளா தங்கியிருந்த பழைய நச்சுகளை வெளியேத்துறத பத்தினது.
அந்த உச்சகட்ட நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 10 நாள்ல நம்ம உடம்புக்குள்ள ஆழமா பதிஞ்சிருந்த பழைய விஷங்கள் தொண்டை வரைக்கும் மேல வரும்னு இந்த மூல நூல் எச்சரிக்குது. இதுதான் நம்மளோட கடைசி சவால்.
இந்த விஷயங்களை சமன்படுத்த இந்த நூல் ஒரு ரொம்ப சிம்பிளான இயற்கையான தீர்வை சொல்லுது. மருந்து அடிக்காத முட்டைக்கோசு அல்லது முருங்கைக்காய வேக வச்சு அதோட சாரை பிழிஞ்சு குடிச்சா போதும், அந்த நச்சுக்கள் அடங்கிடும்னு அதை சொல்லுது.
இந்த கடைசி ஸ்டெப்புக்கு அப்புறம் என்ன நடக்கும்? அந்த நச்சுக்கள் அடங்கிடும். பசியும் தாகமோ தானா அமைதியாகிடும். அந்த அமைதியான நிலை அப்படியே நீடிக்கும். கடைசியா மன ரீதியான, உடல் ரீதியான எல்லா நோய்களும் நீங்கி அந்த முழுமையான விடுதலை கிடைக்கும்.
கடைசியா இந்த சக்தி வாய்ந்த மேற்கோளோட முடிக்கலாம். இந்த 180 நாள் பயணத்தோட இறுதி வாக்குறுதி இதுதான்: ஒரு முழுமையான விடுதலை, அதோட இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு ஆழ்ந்த நன்றி.
இந்த முழு பயணத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு கேள்விய நான் உங்ககிட்ட விட்டுட்டு போறேன். தண்ணி, காத்து, சில எளிய உணவுகள், இப்படிப்பட்ட அடிப்படையான விஷயங்களை மட்டுமே வச்சு ஒரு மனுஷன் முழுமையான சுத்திகரிப்பை அடைய முடியுங்கிற இந்த நம்பிக்கை முழுமையை நோக்கிய நம்மளோட தேடலை பத்தி நமக்கு என்ன சொல்லுது? யோசிச்சு பாருங்க.